அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். சிவ குடும்பத்தின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த நன்னாளிலே ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க இன்றைய தினத்தின் சிறப்பாக இன்று மாலையில் வரக்கூடிய 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக பிரதோஷ கால நேரத்தில் இறைவனது ஆலயம் செல்வதற்கு முன்பாக அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையும் பூஜைக்கு தேவையான பொருட்களையும் கொண்டு செல்லுதல் மிகவும் நன்மை பயக்கும். அங்கே சென்று முதலாவதாக நந்தி தேவரின் அபிஷேகத்தை கண்டு அதன் பின்பாக ஐயனது அருளினை முழுமையாக பெறுங்கள். நிச்சயம் பிரதோஷ காலம் என்பது நம்மிடையே இருக்கின்ற பிற தோஷங்களை போக்குகின்ற நேரமாகவும் அது அமைவதால் நிச்சயம் அந்த நேரத்தில் இறைவனது ஆலயம் சென்று தங்களால் முடிந்த அளவுக்கு தேவார திருவாசக பதிகங்களை பாடி ஐயனது அருளினை முழுமையாக பெற அவரை துதி செய்து மனதார வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அனைவருக்கும் இறைவனது அருட்கடாட்சமானது முழுமையாக கிட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திறமாமணி திகழ மண்ணாந்தன அறிவித்திரள் மழலை முழுவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. சிவாய நம. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. என்றும் நமக்கு உள்ளார்ந்த பேர் இன்பத்தையும் இறைவனது அருளினை முழுமையாக தருவதும் சிவமந்திரம் ஒன்றே. சிவமந்திரத்திற்கு உகந்த மந்திரம் வேறேதும் இல்லை. ஐந்தெழுத்து மந்திரமே நம் அனைவருக்கும் காவலாக நிற்கும் ஓர் சிறப்பு வாய்ந்த மந்திரமாகும். தினம்தோறும் அதை மறவாமல் நம் நாவால் உரைப்பது சாலச் சிறந்தது. சிவாய நம, சிவாய நம என்று கூறுங்கள். அபாயம் ஓர் நாளும் ஓர் பொழுதும் இல்லை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.